என் அன்பு tamil சொந்தங்களே, mooligai பாசறை சேனல் வந்து உங்கள் தொடர்பு கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பு கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்த்பாபு பேசுகிறேன். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி பார்க்கும் பொழுது ஒரு ஆண் பெண் அப்படின்னு எடுக்கும் பொழுது, அதாவது ஒரு மனுஷனுக்கு பொதுவாகவே 4448 வியாதி வருது. அதில் ஆண்கள் பெண்கள் சொல்லிட்டு பிரிவுகள் இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ இன்றைக்கி நம்ம பார்க்கும்போது ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த தாம்பத்திய குறைபாடு, மலட்டுத்தன்மை, வெறுப்புத்தன்மை குறைபாடு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நிறைய வந்து பார்க்கும்போது வாலிபர்லேருந்து வயோதிகர் வரலும் அதில் பாதிக்கப்படுறாங்க. குறிப்பாக கொரோனா பெருந்தொற்றுக்கு பிரகாரம் WHO சொல்லக்கூடிய உலக சுகாதார நிறுவனம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க, அநேகருக்கு வந்து இந்த ஆண்மை குறைபாடு பிரச்சனைகள் இருக்குது, உயிரணுக்களுடைய வீரியமும் அது எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வருதுன்னு சொல்லி பார்க்குறோம். இது வந்து உலகம் பூரா இன்னைக்கு இருக்குது. அதிகமாக பார்க்கும்போது இந்த ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை பிரச்சனை ஏற்படுறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. காரணம் குறிப்பாக நம்முடைய ஆசிய நாடுகள், ஆசிய கண்டத்தில் இந்தியா, சீனா போன்ற நாடுகள் பார்க்கும்போது வெப்பமண்டல நாடு. மற்ற இடத்தை காட்டிலும் இந்த இடத்துல அதிகமாக ஜனத்தொகை பெருகிறதுக்கு என்ன காரணம்னா, நிறைய இயற்கை சார்ந்த உணவுகள் கிடைக்குது. உணவு உற்பத்தியில் வந்து தண்ணீர் அடைஞ்சிருக்கிறாங்க. நிறைய வந்து மழை இயற்கையை வந்து நிறைய வந்து மக்களுக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கறதுனால ஜனங்களுக்கு வந்து பார்க்கும்பொழுது அந்த ஆண்மை குறைபாடு பிரச்சனை, பெண்மை குறைபாடு பிரச்சனை இல்லாமல் நிறைய வந்து அந்த ஜனத்தொகை அதிகரிக்கிறதுக்கு மற்ற நாடுகளை காட்டிலும் நம்ம சீனாவும் இந்தியாவும் அது இருக்குன்னு சொல்லி பார்க்க. ஏன்னா இந்த சீனாவும் இந்தியாவும் அதுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குது, நீண்ட நாட்கள் நீண்ட வருட பாரம்பரியம் இருக்குது. அவங்களுடைய வாழ்க்கை முறையில் பார்க்கும்பொழுது மூலிகைகளுக்கும் உணவுகளுக்கும் இயற்கை சார்ந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த ஜீன் அப்படியே தொடர்னால தான் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். இந்த கொரோனா பெருந்தொற்றத்துக்கு அப்புறமும் அல்லது ஆண்களுடைய பழக்க வழக்கத்தினாலும் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு அதிகமாக இந்த ஆண்மை குறைபாடு பிரச்சனை, மலட்டுத்தன்மை, வீரிய குறைபாடு இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். இதுக்கு மிக ஒரு அற்புதமான மருந்து பார்க்கும் பொழுது அயத்தாது மெழுகுன்னு சொல்லுவாங்க. அதாவது செந்தூரம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பஸ்பம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து ஒரு மெழுகு வகை பார்க்கும் பொழுது அயத்தை வந்து சரியான முறையில் பக்குவப்படுத்தி 60 நாள் அதை வந்து அதை முறைப்படி அதை வந்து பக்குவப்படுத்தி அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது நிறைய மூலிகை சாறுகளை விட்டு கடைசியாக அது ஒரு 5 வகை 10 வகை புடம் போட்டு சில 10 வகையான மூலிகையில் 10 புடம் போட்டுட்டு அதுக்கப்புறம் முறைப்படி வந்து பார்க்கும்பொழுது கொம்பு தேனில் அரைச்சி மெழுகாக்குறது தான் இந்த அயத்தாது மெழுகு. இது என்ன பண்ணணும்னு பார்க்கும்பொழுது, எப்படி இப்போ எந்த வயசாக இருந்தாலும் சரி, வாலிப வயசில் ஆண்மை குறைபாடு பிரச்சனை, தாம்பத்திய குறைபாடு பிரச்சனை, வீரியம் இல்லை, விந்தணுக்களோட எண்ணிக்கை குறைவாக இருக்குது, இல்லை விந்தணு உற்பத்தியே குறைவாக இருக்குது, விந்து நீத்து போய் தண்ணி மாதிரி இருக்குது, தாம்பத்தியத்தில் நேரம் கிடைக்கல, டக்குன்னு உடனடியாக வந்து வெளியில் வந்துடுது, மனைவியை கட்டிப்பிடிச்ச உடனே எனக்கு விந்து வெளியில் வந்துடுது, மீண்டும் வந்து விரைப்புத்தன்மை அடைகிறதுக்கு எனக்கு நிறைய டைம் எடுக்குது, சரியான முறையில் இல்லைன்றதுல இன்றைக்கி அதிகமாக இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் விந்தணுக்களுடைய வீரியம் பார்க்கும்பொழுது ரொம்ப நீந்தக்கூடிய தன்மை, வேகமாக நீந்தக்கூடிய விந்தணுக்கள் எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வரும்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ வந்து பார்க்கும்பொழுது அந்த மொட்டிலிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த விந்து அணுக்கள் குறைவாக இருக்குது. விஸ்காசிட்டி விந்தில் அடர்த்தி தன்மை ரொம்ப குறைவாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ பார்க்கும் பொழுது இன்றைக்கி வாலிபர்களுக்கு இருக்குது, மத்திய வயதினருக்கு இருக்குது, வயதான காலத்துலையும் இருக்குது. ஏன்னா வயதான காலத்தில் ஏன் தாம்பத்தியம்னா அது உடல் ஆரோக்கியத்துக்கு நிச்சயமாக ஒரு தேவையான ஒரு காரியமாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்கணும். மனசுக்கு ஒரு ரிலாக்ஸன், மன அழுத்தங்கள் இல்லாமல் அந்த உடல் ரொம்ப தேவையாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். கணவன் மனைவிக்குள்ளே மிகவும் ஒரு அந்யோன்யம் வரணும்னா இந்த தாம்பத்தியம் முறைப்படி சிறப்பானதாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அத்தனை பிரச்சனைகளுமே எந்த வயதானாலும் சரி, அப்போ இந்த அயத்தாது மெழுகை முறைப்படி எடுத்துக்கொள்ளும் பொழுது அவங்களுடைய அடிப்படை பிரச்சனை, அவங்களுக்கு சுகர் இருக்குதா, பிபி இருக்குதா, வேறு என்ன இணை நோய்கள் இருக்குது, வாதம் பித்தம் கபத்தில் ஏற்பட்ட உடல்வாகா, இதெல்லாம் அணைஞ்சு இது கூட இணை மருந்துகள் கொடுக்கும் பொழுது மிக சிறந்த முறையில் இந்த ஆண்மை குறைபாடு பிரச்சனை, தாம்பத்திய குறைபாடு பிரச்சனை, மலட்டுத்தன்மை, ஆண்களுக்கு வீரிய குறைபாடு, இது எல்லாமே குணமாகும் சொல்லி பார்க்குறோம். குறிப்பாக கொரோனா பெருந்தொற்றில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த நோய் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்குறோம். அவங்க வந்து இந்த மருந்துகள் எடுத்துக்கொள்ளும் பொழுது, குறிப்பாக திருமணம் ஆகாமல் இருந்தாங்கன்னா, திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாங்கன்னா, இல்லை குழந்தை பாக்கியம் கிடைத்தும் அந்த தாம்பத்தியத்தில் அவங்களுக்கு முழு திருப்தி இல்லை, நிறைய குறைபாடுகள் இருக்குது, இது நிமித்தமாக கணவன் மனைவிக்கு மனஸ்தாபம் ஏற்படுது, ரொம்ப விரக்தியாக இருக்குது, மைண்டில் இதையே ஓடிட்டு இருக்குது, இந்த பிரச்சனையிலேயே இருக்கிறோமே நம்ம அப்படின்னு சொல்லிட்டு, அது எல்லாத்துக்குமே நீங்கள் தைரியமாக இந்த மருந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு உடல் முழுவதுமே நல்ல ஒரு விறுவிறுப்பு தன்மை ஏற்படும், உடல் பூரிக்கும். அப்படி பார்க்கும்பொழுது விந்து கெட்டி நொங்கு மாதிரி கெட்டித்தன்மை அடையும். அணுக்கள் உற்பத்தி பண்ணுறதுக்குண்டான சூழ்நிலையை அந்த விந்தோடி தண்ணியில் அது ஏற்படுத்தும், கெட்டித்தன்மை அடையும்னு சொல்லி பார்க்குறோம். நாடி நரம்புகளை அற்புதமாக வந்து அது தூண்டக்கூடியதாகும். உடலுக்கு அதிகமாக சக்தி, அதாவது ஆண்மை குறைபாடு மட்டும் இல்லாமல் உடலுக்கு அதிகமான தேவையான சக்திகளை கொடுக்கும். அயம் இருக்கிறதுனால ரத்த உற்பத்தி மிக அற்புதமாகும்னு சொல்லி பார்க்குறோம். கண் வந்து பார்க்கும்பொழுது கண் பார்வை அருமையாக மேம்படும். சிறு நரம்புகள் முதற்கொண்டு நாளமில்லா சுரப்பிகள், நாளமில்லா சுரப்பிகளை மிக சிறந்த முறையில் வேலை சொல்லி பார்க்குறோம். நம்ம சாப்பிட்றது என்னமோ இந்த தாம்பத்திய குறைபாடு பிரச்சனைக்கு வந்தாலும் முழு உடலுக்கும் மிக அற்புதமான பலன் கொடுக்கக்கூடியதான் இந்த அயத்தாது மெழுகுன்னு சொல்லி பார்க்குறோம். மிக ஒரு அற்புதமான ஒரு முறை. இந்த மருந்து செய்யறதுக்கு குறைஞ்சபட்சம் 90 நாள் ஆகும். ஆனால் எவ்வளோ நாள் எடுத்துக்குதோ அந்த அளவுக்கு வந்து பார்க்கும் பொழுது நம்ம உடம்புல நின்று வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான். ஆண்களுக்கு பயப்பட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டாம். அயத்தாது மெழுகு இருக்க உங்களுக்கு ஏன் பயம் அப்படின்னு நம்ம சொல்ல வரோம்னு சொல்லி பார்க்குறோம். ஏன்னா அநேகருக்கு கொடுத்து இந்த பிரச்சனைகளில் நிறைய, அதாவது 60 வயசு ஆள் அவருக்கு பார்க்கும்பொழுது நம்ம மனைவி ரொம்ப நேசிக்கிறேன், இந்த மனைவிக்கு நான் வந்து அவங்களுக்கு வந்து நல்லபடியான ஒரு தாம்பத்தியம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு கூட மிக அற்புதமாக வேலை செஞ்சு அவர் பல பேருக்கு சொல்லி அவங்க வயசு ஆளுங்களை இந்த மருந்துகளை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, கொரோனா பெருந்தொற்றுக்கு அப்புறமும் இல்லை அதுக்கு முன்பாகவும் இல்லை நம்முடைய தவறான பழக்கத்தினாலும் ஏற்படக்கூடிய ஆண்மை குறைபாடு பிரச்சனை, தாம்பத்திய குறைபாடு கொடுக்கிற வெறுப்புத்தன்மை பிரச்சனை, அணுக்களுடைய எண்ணிக்கை பிரச்சனை, குழந்தை பாக்கியம் இல்லாத பிரச்சனைகளுக்கு எல்லாமே மலட்டுத்தன்மை நீக்கக்கூடிய மிக அற்புதமான மருந்துகளெல்லாம் நம்முடைய பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் சித்தர்கள் எழுதி வச்சிருக்காங்க. அவங்க எழுதி வச்ச நூல்கள் இருந்தும் அனுபவத்தில் இருந்தும் நம்ம மிகச்சிறந்த ஆசிரியர்களிடத்திலிருந்தும் குருமார்களிடத்திலிருந்தும் முறைப்படி கற்றுக்கொண்டு நம்ம இந்த மருந்துகளை உங்களுக்கு மத்தியில் நம்ம தெரிவிக்கணும்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.